வணக்கம். ஆண்டாள் அருளிய வாரணமாயிரம். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாமம் நிறைதாழ்ந்த வந்தற்கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்து என்னை கைத்தலம் பற்ற கனா கண்டேன் தோழினான். முதல் 5 பாசுரங்களில் மணமகன் வரவேற்பு, பெண் பார்த்தல், பேசி முடித்தல், திருமணம் நிச்சயித்தல், கூரை புடவை உடுத்துதல், காப்பு கட்டுதல் என்ற நிகழ்வுகள்லாம் நடந்தது. இந்த பாசுரத்தில் மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்து என்னை கைத்தலம் பற்ற கனா கண்டேன் என்று கூறுகிறார் ஆண்டாள். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்று ஊத, மத்தளம் என்னும் மேளங்கள் கொட்ட முழங்க, வரிசங்கம் நின்று ஊத, வரி வரியாக இருக்கின்ற சங்கங்கள் நின்று ஊத, இந்த மங்கள நாதங்கள் எல்லாம் நின்று ஊத என்றால் இடைவிடாமல் நிற்காமல், நின்று நிற்காமல் இடைவிடாமல் ஊத என்பதை தெரிவிக்கவே மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்று ஊத என்கிறார். முத்துடை தாமம் நிறை தாழ்ந்த பந்தற்கீழ், முத்துக்களை எல்லாம் வரிசையாக கோத்துருக்காங்க. வரிசையாக கோத்து தொங்க விடப்பட்ட அந்த பந்தலின் கீழே மைத்துனன் நம்பி மதுசூதனன். மைத்துனன் என்பவர் யார் என்றால் அத்தை மகன், மாமன் மகன், இவர்களெல்லாம் முறை பிள்ளைகள், இவர்களெல்லாம் மைத்துனன் என்று அழைக்கிறார். மைத்துனன் நம்பி, நம்பி என்றால் சிறந்த குணங்களை உடைய பரிபூர்ணனன் அப்படின்னு சொல்கிறான். பரிபூர்ணனன் அப்படின்னா அவர் எல்லா குணங்களும் அருங்குணங்களும் நிறைந்தவர், பூரணமானவர் அப்படி சொல்கிறாங்க. ஆக நம்பி. மதுசூதனன், மதுசூதனன்ற பெயர் எப்படி வந்ததுன்னா மது என்னும் அசுரனை அழித்ததால், கைடபனோடு சேர்ந்து மது என்னும் அசுரனை அழித்ததால் மதுசூதனன். அது இல்லாமல் அவன் கொண்டு போன அபகரித்து போன வேதங்களை எல்லாம் மீட்டாராம் கண்ணன். வேதங்களை காத்தவன், தீமையை ஒழித்தவன், தீயவனை அழித்தவன். ஆக எந்த தீங்கும் நேராமல் என்னையும் காப்பான் என்ற மன உறுதியோடு மதுசூதனன் வந்து என் கைத்தலம் பற்ற கனா கண்டேன் தோழி என்கிறார் தோழியிடம். பிறகு இந்த கைத்தலம் பற்ற என்பதற்கு தாரை வார்த்து கொடுத்தல் என்று ஒரு நிகழ்வு, மங்களகரமான நிகழ்வு இல்லையா? தூய நீரை பெற்று தன் வலக்கரத்தினால் கோதையின் கரத்தை பற்றினான் கண்ணன் என்பது இங்கே கருத்து. அடுத்தது மணமக்கள் வாய்நல்லார் நல்ல மறையோதி மந்திரத்தால் பாசிலை நாணற்படுத்து பரிதி வைத்து காய் சின மா களிறு அண்ணான் என் கைப்பற்றி தீவலம் செய்ய கணா கண்டேன் தோழினான். முதல்ல கைத்தலம் பற்றி ஆகிவிட்டது. பிறகு அக்னி வலம் வருகிறார்கள்.
அந்தணர்கள் வேதங்கள் ஓதி, நல்ல மறை ஓத, வாய் நல்லார்னா இங்கே அந்தணர்கள்னு அர்த்தம். நல்ல மறை ஓத, வேதங்களை சரியாக உச்சரித்து நல்ல முறையில் ஓதி. நல்ல மறை என்பது திருமண சடங்குகளுக்கு வேண்டிய வேத மந்திரங்கள் என்று பொருள். பாசிலை நாணல் அப்படின்னா பாசிலை நாணல் படுத்து பரிதி வைத்து அப்படின்னா பாசிலை நாணல்ன்றது பசுமையான தர்பை புல் என்ற அர்த்தம். படுத்து பரிதி வைத்து என்றால் ஓமகுண்டத்தை சுற்றி நாற்புறத்திலும் பரப்புதல், இதை நாணல் படுத்துதல் என்கிறார் ஆண்டாள். அடுத்து பரிதி வைத்து அப்படின்னா சமைத்து குச்சியெல்லாம் ஓமகுண்டத்து உள்ள போடுறது தான் பரிதி வைத்து. அக்னியில் போட்டு ஹோமம் வளர்த்தல், இதை பரிதி வைத்தல் என்று கூறுகிறார். அவ்வாறு அக்னி சாட்சியாக வலம் வரும் சமயத்தில் காய் சினமா களிறு என்கிறார். காய் சினமா களிறு என்றால் மிகச் சினத்தை, சினம்னா கோபம், சினத்தை உடைய, மா என்றால் பெரிய, களிறு என்றால் யானை, பெரிய யானை போன்று கம்பீரத்துடன் கோதையை கரம் பிடித்தான். கண்ணன் பெருமிதத்திற்கு மத யானையின் செருக்கை உவமையாக சொல்கிறார் ஆண்டாள். இவ்வாறு கணா கண்டேன் தோழி, அவர் பெரிய யானை பெருமிதத்தோடு என் கையை பற்றி தீவலம் செய்ய கண்டேன், அக்னி வலம் வர செய்வதாக கணா கண்டேன் தோழி என்று முடிக்கிறார் ஆண்டாள். அடுத்து அம்மி மிதித்த அடுத்த பாடல் என்னன்னா, இம்மைக்கும் ஏழேழு பிறவிக்கும் பற்றாவான் நம்மையுடைய நாராயணன் நம்பி செம்மையுடைய திருக்கையால் தாழ் பற்றி அம்மி மிதிக்க கணா கண்டேன் தோழி அப்படிங்கிறாங்க. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தனோடு உற்றோமே உனக்கே நாம் ஆட்செய்வோம் என்ற பாடலில் திருப்பாவையை உறுதி பூண்டார் கோதை. திருப்பாவையில சொல்றாங்க, எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தனோடு உற்றோமே உனக்கே நாம் ஆட்செய்வோம் என்று. இம்மைக்கும் ஏழேழு பிறவிக்கும் பற்றாவான் என்று தன் சரணாகதி தத்துவத்தை இங்கு நினைவு கூறுகிறார் ஆண்டாள். நம்மை உடையவன் நாராயணன் நம்பி, அவன் நம்முடையவன், நாம் அவனுடையவன். நம்மை உடையவன் நாராயணன் நம்பி என்கிறார், நாம் அவனுடையவன் இல்லையா? செம்மையுடைய திருக்கையால் பற்றி. இங்கு பற்றி என்பதற்கு பற்றுக பற்றற்றான் பற்றினை என்கிறார் வள்ளுவர். வள்ளுவருடைய வாக்கு பற்றற்ற இறைவனே தன் மீது அடியார்கள் காட்டும் அன்பினை பற்றி கொள்கிறாராம். அதுதான் பற்றுக பற்றற்றான் பற்றினை என்கிறார் வள்ளுவர்.
ஆக செந்தாமரை போன்ற திருக்கையால், செம்மையுடைய திருக்கையால் தாள் பற்றி, செந்தாமரை போன்ற திருக்கைகளால் கோதையின் தாள் பற்றி அம்மி மிதிப்பிக்கிறான். அப்படின்னா அம்மியை மிதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கோதையுடைய காலை எடுத்து அம்மி மீது வைக்கிறார். அதை தான் மிதிப்பிக்கிறான் அப்படிங்கிறாங்க. இறைவனின் திருவடியை பற்றி தொண்டாற்ற வேண்டும் என்று விரும்பிய கோதையின் தாளை அப்பரம்பொருளை பற்றி எடுத்து அம்மி மிதுக்க வைப்பது, அம்மி மீது வைப்பதை நினைத்து நாணம் கொள்கிறார் ஆண்டாள். அவங்க என்ன சொன்னாங்க திருப்பாவையிலலாம்? இறைவனுடைய திருவடிகளை போற்ற வேண்டும், திருவடிகள் தாள்களுக்கு பணி செய்ய வேண்டும் என்றெல்லாம் பாடுகிறார். ஆக இங்கே என்னவென்றால், அப்படி சொன்னவருடைய கோதையின் தாளை பரம்பொருள் பற்றி அம்மி மீது வைக்கிறாராம். அதை நினைத்து நாணம் அன்பு ஒரு சேர பொங்க மகிழ்ச்சியில் தன்னை மறந்தாள். கோதையின் கனவிலிருந்து மீண்டு வந்தாள் கோதை. மீண்டு வந்து தன் நிலையை வெளிப்படுத்தினாள் தோழியிடம். அப்படியே அவளுக்கு ரொம்ப வெக்கமாயிடுச்சுன்னா, தன்னோட தாளை பற்றி தன்னுடைய காலை பிடித்து அம்மி மீது வைத்ததை நினைத்து நினைத்து பெருமிதமும் அச்சமும் நாணமும் எல்லாவற்றையும் வைத்து தன்னையே மறந்து விட்டாராம் ஆண்டாள். பிறகு தன் கனவிலிருந்து மீண்டு வந்து தன் தோழியுடன் விவரிக்கிறார் அவர். Thank you.